சாப்பிட்டீங்களா? வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க. பேசலாம் வாங்க. வாங்க, சாப்பிட்டீங்களா? வெயில் உங்கள் ஊரில் எப்படி இருந்துச்சு? நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் என்ன? எல்லாம் மென்ஷன் பண்ணலாம். நான் திருச்சியிலேருந்து பேசுகிறோம். கேட்குதுங்களா? கிளியராக இருக்குங்களா? வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க. வாங்க பேசலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க. வாங்க. கேட்குதுங்களா நான் பேசுகிறது? பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பேசுங்க. வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம் வாங்க.
போன அடுத்த மாசம் மே பத்து. ம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசுங்க, கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள். பேசலாம் வாங்க நிகழ்ச்சியில் இருக்கீங்க. வாங்க. ஹை சொல்லியிருக்காப்புல செந்தில் குமார், கிருஷ்ணபா. வாங்க ஜி, பேசுங்க, தாராளமாக பேசுங்க. நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் சாப்பிட்டீங்களா? பேசலாம் வாங்க நிகழ்ச்சியில் இருக்கீங்க. வாங்க. தஞ்சாவூரா ஜி? Okay okay.
பேசலாம் வாங்க நிகழ்ச்சியில் இருக்கீங்க ஜி, பேசலாம். சாப்பிட்டேன் ஜி, சாப்பிட்டேன் ஜி. செந்தில் ஜி கேட்குறாங்க சாப்பிட்டீங்களான்னு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து முருங்கை ரசம், சரிங்களா, பீட்ரூட்டு வறுவல். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லலாம்ல? என்ன ஜி தளபதின்னு போட்டிருக்கீங்க, மித்ரா பராசுன்னு போட்டிருக்கு. புளிக்குழம்பா ஜி? செந்தில்குமார் வந்து புளிக்குழம்பு சாப்பிட்ருக்காரு. பேசலாம் வாங்க ஜி. வெயில்லாம் எப்படி இருக்குது உங்கள் ஊரில்? அதை பற்றி கூட சொல்லுங்கள். இங்கெல்லாம் வெயில் கொளுத்துது, பயங்கரமாக இருக்குது, அனல் பறக்குது. செந்தில்குமார் வந்து எந்த ஊருன்னு கேட்குறாங்க. எனக்கு திருச்சி ஜி. நீங்கள் எந்த ஊர்? தஞ்சாவூர்னு சொன்னீங்களோ? பேசலாம் வாங்க நிகழ்ச்சியில் இருக்கீங்க, வாங்க ஜி பேசலாம். லைக் பட்டன் தட்டலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். உங்கள் சேனல் நிறைய விஷயங்கள் போட்டிருக்கேன். பெட் அனிமல் எப்படி வளர்க்குறேன்னு போட்டிருக்கேன், காமெடி, அப்புறம் டிவி நிகழ்ச்சிகள்லாம் போட போகிறேன். டிவின்னா டிவி சர்வீஸ் போட்டு நேற்று போட்டேன். Okay, thank you, thank you G, நன்றி நன்றி. நான் டிவி சர்வீஸு பண்ணிகிட்ருக்கேன் ஜி. டிவி சர்வீஸ், வா வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு எல்லாமே பார்த்துட்ருக்கோம். எலக்ட்ரானிக்ஸ் அண்டு எலக்ட்ரிக்கல்ஸ் பற்றி பார்த்துட்ருக்கேன். வெல்னு போட்டிருக்காரு செந்தில்குமார். நான் எல்லாம் பார்த்துட்ருக்கேன். அதை பற்றி உங்களுக்கும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் கொடுப்பேன். தொடர்ந்து வீடியோவில் போட்டு போட போகிறேன். லைவ்லவும் வரும், அப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோவும் போடுவேன் உங்களுக்கு.
அதை பற்றி நீங்களும் கற்றுக்கிற மாதிரி வீடியோ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கூடிய சீக்கிரம் அதையும் போடுவோம். இந்த லைவில் போட்டிருக்கேன் ஜி. எல்இடி டிவி வந்து போர்டில் என்னென்ன, அதாவது செக்ஷன்ஸ் எப்படி வோல்டேஜ் வரும் எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் லைவில். அதை போய் பாருங்கள். இதுக்கு முன்னாடி உள்ள லைவில் போட்டிருக்கேன். வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க ஜி. நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? நான் மேரேஜான்னு கேட்குறீங்களா? மேரேஜ் தான். நீங்கள் மேரேஜ் பண்ணிட்டீங்களா? சொல்லுங்கள் ஜி, பேசுங்க. செந்தில்குமார் வந்து நைன்த் ஸ்டாண்டர்டா? ஓகேம்மா, ஓகேம்மா. படிக்கிறீங்க, இப்போ லீவ் விட்ருக்கா? சரி, ரைட் ரைட். ஊருக்கெல்லாம் போகலங்களா? என்ன படிக்கிறேன்? எந்த ஸ்கூலு? அங்கே ஃபாதர் சொல்லுங்களா? ஓகே ஓகேம்மா. செந்தில்குமார் வந்து ஃபாதர் செல்லுன்னு உங்களை கமெண்ட் பண்ணுறாப்புல. கவர்மெண்ட்டா? சரிம்மா. நாங்கள் இருக்கிறது வந்து திருச்சி மாவட்டமாக, வயலூர் பக்கத்தில் இருக்கோம்ப்பா. லைவ் போட்டால் வந்தேன். ஓகேம்மா, தேங்க்யூம்மா, thank you. உங்களுக்கு டைம் இருக்காதும்மா. நீங்கள் டைம் இருக்கிறப்ப நான் போடுறேன் லைவு. தொடர்ச்சியாக ஒரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை. நான் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா உங்கள்கிட்ட சொன்னேன்னா அந்த டைமுக்கு வருவீங்க. அது பார்த்திங்கன்னா எங்களுக்கு டைம் இல்லை, ஒர்க்கிங்கில் இருக்கனால ஃப்ரீயாக இருக்கிறப்ப உங்கள்கிட்ட பேசுகிறேன். நேம் என்னன்னு கேட்குறீங்களாப்பா? என் பேர் ரத்தனகுமார்ப்பா. உங்கள் நேம் சார்? செந்தில்குமாரா? என்ன பேர் உங்கள் பேர் என்ன? பேசலாம் வாங்க நிகழ்ச்சியில் இருக்கீங்க, வாங்க பேசலாம். அருமையாக கமெண்ட் பண்ணுறாங்க. ஓ செந்தில்குமார், அதாவது அபிஷேக்கா? அபிஷேக் வாழ்க. சூப்பராக படிங்கப்பா, வாழ்க்கையில் முன்னுக்கு வாங்க. அபிஷேக் பேரில் சூப்பராக இருக்கியா, நல்லா வருவீங்கப்பா.
பேசலாம் வாங்க நிகழ்ச்சியில் இருக்கீங்க, வாங்க பேசலாம். அபிஷ் அபினேஷா? ஓ சாரிப்பா சாரிப்பா, அபினேஷா? சரிப்பா சரிப்பா, தப்பாக வர சுவாசித்ததுக்கு மன்னிக்கவும். Abinesh, okay okay, super name. சரி சரிப்பா. இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்கப்பா? அதான் குழம்பு சொன்னீங்களோ? சரி சரி. ஊருக்கெல்லாம் போகலையா? லீவுக்கு என்ஜாய் பண்ணலையா? கஸ்டமர் வரலப்பா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன், வந்தோன்னு ஓடிடுவேன். ஊருக்கு போகலைங்களா? ஓகேப்பா ஓகே. ஜாலியா? ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க. சந்தோஷமாக இருக்குது, ஜாலியாக இருக்கீங்க. பேசுங்க பேசுங்க, பேசுனா தான் நானும் பேச முடியும். கமெண்ட் பண்ணுங்கள். பேசலாம் வாங்க நிகழ்ச்சியில் இருக்கீங்க, வாங்க பேசலாம். எலக்ட்ரானிக் பற்றி பேசுங்க. உங்கள் பேரை சொல்லுங்கள், உங்கள் ஊரை சொல்லுங்கள், நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லலாம். அதை பற்றி நீங்கள் படிக்கிறீங்களான்னு கூட சொல்லலாம். கடையை காமிங்கங்கிறீங்களா? புரியலையா? இல்லை பாரியா,
பூண்டு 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 கிலோ நூறு கிலோ நூறு. ஒரு கிலோ பூண்டு நூறு ரூபாய் தரங்க.
தெரியுதா?
ஆச்சரியப்படாதீங்க. ஒரு கிலோ பூண்டு நூறு ரூபாய் தரங்க. மழை வெங்காயம் அஞ்சு கிலோ நூறு ரூபாய் தரங்க. மழை வெங்காயம் அஞ்சு கிலோ நூறு ரூபாய் தரங்க.
தெரியுதா? ஓகேயா? பார்த்துட்டிங்களா? பார்த்துட்டிங்களா? சந்தோஷமா கடையை பார்த்துட்டிங்களா?
வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க, வாங்க பேசலாம். தம்பி நல்லா பேசுகிறாப்புல. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் கொஞ்சம் தொடர்ந்து பாருங்கள். நைன்த்தா? கோயில் மோட்டாரா? காயில் மோட்டாராங்கிறியாப்பா? ருதா டென்த்து கிளா கிளாஸ் பத்தாவது படிக்கிறாங்களா ருதா? நல்லா படிக்கணும் இல்லைங்களா? நல்லா படிங்கப்பா. நல்லா வருங்காலத்தில் நல்லா படித்தா தான்ப்பா நல்லா வேலை கிடைக்கும், நல்லா இருக்க முடியும்ப்பா. வயசான காலத்தில் நல்லா உட்காந்து சாப்பிட்லாம். எல்லாம் விலைவாசிலாம் ஏறுது, நல்லா படிங்க. அதுக்கு தகுந்தாப்புல நம்ம சம்பாரிச்சா தான் நல்லா இருக்க முடியும். Thank you அப்படின்னு போட்டுறீங்க. நன்றிப்பா. நீங்கள் தான்ப்பா முயற்சி பண்ணி படிங்க, அப்போ தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். அந்த காலத்துலலாம் எல்லாமே ரேட் கம்மி, இன்றைக்கெல்லாம் டபுள் சார்ஜ் விழுவுது எல்லாமே. பார்த்தீங்கன்னா எல்லாமே விலை கூட டபுளாக இருக்குது ரேட்டெல்லாம். உங்களுக்கே தெரியும் எல்லாமே ரேட்டெலாம் ஏறினதெல்லாம். ஏன் நம்பர் கேட்குறியா? வா லைவில் வா. ஏன் நம்பர் கேட்குறப்பா? நீ லைவில் பார்த்தீங்கன்னா பெட்ஸ் அனிமல்லாம் வச்சுருப்பேன். கா காக்டைல் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ப்ரீடிங் வளர்த்துருப்பேன். இது எதுக்கே வேணுங்கிற நம்பரு? சாரிங்கிற. வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க, வாங்க பேசலாம்.
எப்படி இருக்கீங்க? நம்ம டெ டிவி டெ டெக்னீஷியன் பார்த்தீங்களா, அதை பற்றிலாம் சொல்லலாம். எலக்ட்ரிஷியன் வேலையெல்லாம் கற்றுக் கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து வீடியோவாக போட போகிறேன். நீங்கள் பாருங்கள். அதை பார்த்தா தான் உங்களுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறத ரிப்பேர் நீங்களே பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்க பொருளை வச்சு நீங்கள் சர்வீஸ் ப சர்வீஸ் பண்ணுற மாதிரி சரி சொல்லிக் கொடுத்துருவேன். அதுக்கு வீடியோலாம் தயார் பண்ணிகிட்ருக்கேன். கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவேன். ஒன் பை ஒன்னாக ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்ருப்பேன். லைவ் அப்பப்போ போடுவேன். வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் பேசுங்க. ஓகேப்பா, குளிச்சுட்டு வரியா? பைப்பா, பை பை பைடா, பை பை. தம்பி ரொம்ப நேரம் அழகாக பேசிகிட்டு இருந்தான். பாருங்க, குளிச்சுட்டு வரணும்னு போயிட்டான். வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மனசில் இருக்க பேசுங்க. உங்கள் வந்து டிவி பற்றி நேற்று வந்து லைவ் கிளாஸ் போட்டேன். உங்களுக்கு பிடிக்குமான்னு கூட கமெண்ட் பண்ணலாம். இல்லை இது பிடிக்குமா, எலக்ட்ரிக்கல் பிடிக்குமா, ப்ளம்பிங் பிடிக்குமா, இந்த வாஷிங் மிஷின் பற்றி டிப்ஸ் கொடுக்கலாமா, ஃப்ரிட்ஜை பற்றி டிப்ஸ் கொடுக்கலாமா, ஏசியை பற்றி டிப்ஸ் கொடுக்கலாமா, இதெல்லாம் நீங்கள் வந்து சொல்லலாம். பேசலாம் வாங்க நிகழ்ச்சியில் இருக்கீங்க, வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க ஜி. லை லைக் பட்டன் இருக்கும் பக்கத்தில், தட்டி விடுங்க. ஆட்டின் பட்டன் தட்டி விடுங்க. வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க ஜி. பேசுங்க, வாங்க பேசலாம். எப்படி இருக்கீங்க அது கூட பேசலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க ஜி. வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பேர் என்ன? நீங்கள் எந்த ஊர்? எந்த தொழில் செய்கிறீங்க? படிக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க ஜி. ஃப்ரெண்ட்ஸ் பேசுங்க. வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க. உங்கள் ஊரில் எப்படி வெயில் அடிக்குது கூட சொல்லலாம். பேசலாம் வாங்க நிகழ்ச்சியில் இருக்கீங்க. வாங்க பாஸ் பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பட்டன் தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேட்குதுங்களா சவுண்டு கிளியராக? நான் தள்ளி வச்சு தான் பேசிகிட்டு இருக்கேன். வேர்க்குது, என்ன பண்ணுறது? வேர்க்குது தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ம் நான் பேசலாம் வாங்க நிகழ்ச்சியில் இருக்கீங்க. வாங்க பேசலாம், கமெண்ட் பண்ணுங்கள். ரோட்டுக்கிட்ட உட்காந்துருக்கேன், அதனால் சவுண்டு இறைச்சல்லாம் வரும், கோச்சிக்காதீங்க. பேசலாம் வாங்க நிகழ்ச்சியில் இருக்கீங்க. வாங்க ஜி பேசுங்க.
நீங்கள் எந்த ஊர் ஜி? பேசுங்க. உங்கள் பேர் என்ன? என்ன தொழில் பார்க்குறீங்க? வாங்க ஜி, பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்னும் ஒரு ஆறு நிமிஷம் நிற்பேன் ஜி. அரை மணி நேரம் லைவ் போட்டிருக்கேன். வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க. வாங்க பேசலாம். பேசலாம் வாங்க நிகழ்ச்சியில் இருக்கீங்க. வாங்க பேசலாம்.
கமெண்ட் பண்ணுங்க ஜெய், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க. தம்பி இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தான், சுப்பராமன் தம்பி. அவன் பார்த்தீங்கன்னா அவன் படிப்பேன்னு சொன்னான். நான் நல்லா படிக்கிறேங்கிறான். அது மாதிரி படித்து முன்னுக்கு வாங்க. வருங்காலத்தில் ரொம்ப கஷ்டம், விலைவாசியெல்லாம் ரொம்ப ஏறிடும். இப்போவே ஏறிட்டுருக்கு, இன்னமும் ஏறிடும். நல்லா படிங்க, நல்ல நிலைமைக்கு வாங்க. அப்போ தான் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். நல்லா கவர்மெண்ட் வேலைக்கு போகிற மாதிரி படிங்க, படித்தா தான் நல்லது. அந்த பையன் ரொம்ப ட நன்றின்னு சொல்லிட்டு போயிட்டான். குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். ரொம்ப நேரம் பேசலாம் தம்பி. படிங்க தம்பி, படிக்கிற டைம்லலாம் படித்தா தான் நம்ம நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க, வாங்க பேசலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாஸ் பேசலாம் வாங்க நிகழ்ச்சியில் இருக்கீங்க, வாங்க பேசலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெயில் எப்படி இருக்குது உங்கள் ஊரில்? நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் என்ன? என்ன வேலை பார்க்குறீங்க? பேசலாம் வாங்க நிகழ்ச்சியில் இருக்கீங்க, வாங்க பேசலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கீங்களா?
ரேஷன் ஓடு, ரன் ரன்.
ஃப்ரெண்ட்ஸ் டைம் ஆகிட்டுருக்கு, கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கீங்களா?
இந்த கேக்
வாங்க. ம்.